ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் இல்லை, மாதக்கணக்காச்சு லாங் வீடியோஸ் போட்டு. இன்றைக்கி அதை எப்படியாவது வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு வந்து நினச்சேன். ரொம்ப நாள் ஆச்சுல லாங் வீடியோஸ் போட்டு. எப்படிடா வந்து உங்கள் கூட பேச போகிறேன்ட்டு வந்து கொஞ்சம் பதட்டத்துலேயே தான் வந்து பேசினேன். ஆனாலும் வந்து நம்ம தான் வாயை திறந்து மூட மாட்டோமே. அதுக்கப்புறம் வந்து அது எப்படியும் வந்து ஓரளவுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து முடிச்சிட்டேன். இது வந்து ஒரு சண்டே லஞ்ச் செய்கிறதுலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணேன். எப்போவுமே வந்து நான் வந்து ஆயில் பாட்டில் ஃபில் பண்ணும்போது வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்லுவாங்க, நீங்கள் கோல்டு வின்னர் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ட்டு. நான் வந்து முக்கால்வாசி பாம் ஆயில் வந்து நம்ம ரேஷனில் கொடுப்பாங்கள்ல, அது ஒரு 2 பேக்கெட் இருக்குமா, அது யூஸ் பண்ணுவேன். பத்தாததுக்கு வந்து கோல்டு வின்னர். எனக்கு வந்து எந்த ஆயில் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல இல்லை, ஏதோ ஒரு ஆயில் அப்படின்ற மாதிரி தான் வந்து சமைப்பேன். நீங்கள் வந்து என்ன ஆயில் யூஸ் பண்ணால் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். நல்லது யார் சொன்னாலும் வந்து எடுத்துக்கணும்ல. எனக்கு வந்து என்ன ஆயில் யூஸ் பண்ணணும் தெரியாது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து கோல்டு வின்னர் வந்து யூஸ் பண்ணேன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான லஞ்ச் தான் வந்து செய்ய போகிறோம். நான் வந்து நல்லா நம்ம வீட்டில் இருந்தாலே போதும், பிள்ளைங்களுக்கு பிடிச்சது அப்புறம் வீட்டுக்காரங்களுக்கு பிடிச்சது அதுதானே எல்லாருமே செஞ்சு தருவோம். நம்ம வாரத்தில் 6 நாளும் அறக்க பறக்க ஓடி சமைச்சு அப்படி இருக்கும்போது வீட்டில் ஒரு நாள் இருக்கோமா, அன்னைக்கு வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் சமைச்சு ஒரு இலை போட்டு பிள்ளைகளோட உட்காந்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் எப்போவுமே வந்து பிரியாணி வந்து சீரக சம்பால தான் வந்து பண்ணுவேன். ஒரே ஒரு டைம் வந்து பாஸ்மதி ரைஸில் பண்ணேன். எனக்கு அந்த டேஸ்ட் அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல. மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்து எல்லா பிள்ளைங்க வந்து கடை வச்சு விளையாட்டு விளையாடுறேன்னு கொஞ்சம் நேரம் வந்து வச்சு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சாயங்காலம் தான் வந்து எடுத்து வைக்கணும். நமக்கு பிரியாணி செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண இன்றைக்கி சில்லி மட்டும் வந்து மிஸ்ஸிங், வேறு எல்லாமே வந்து செஞ்சுருந்தேன். பாயாசம், அதுக்கப்புறம் வந்து முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன். அப்புறம் தயிர் பச்சடி. சில்லிக்கு மட்டும் வந்து எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் கிரேவியாகவே வந்து பண்ணிவிட்டேன். பிரியாணிக்கு வந்து பாதி வந்து சிக்கன் எடுத்துக்கிட்டதுனால இந்த மாதிரி வந்து பண்ணேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எனக்கு பிரியாணி வந்து செய்கிறதுக்கே வந்து தெரியாது. குக்கரில் வந்து செய்வேன்னா விசில் விட்டு நல்லா கொழைய வச்சு பொங்கல் மாதிரி வந்து ஆக்கிடுவேன். அதுக்கப்புறம் ஒரு இந்த பிரியாணி பாத்திரம் வாங்கினதுக்கப்புறமா நான் வந்து பிரியாணி வந்து எந்த சேனல் பார்த்து ஃபஸ்ட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணேன்னா ஹேமாஸ் கிச்சன் வந்து பார்த்து செஞ்சேன். ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சேன், சூப்பராக வந்துருந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லாயிருக்கும். உங்களுக்கு நீங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு மாதிரி செய்வீங்களா? இது வந்து என்னோட ஸ்டைலில் வந்து ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி. பாப்பாவுக்கு வந்து பிரியாணி, அதுக்கப்புறம் வந்து அந்த தேங்காய் பால் சாதம், அப்புறம் வெஜிடபிள் பிரியாணி. அவளுக்கு கொஞ்சம் இந்த பட்டை சோம்பு கிராம்பு இதெல்லாம் வந்து சேர்த்து செய்கிறது அவளுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த பட்டாணி குழம்பு சுண்டல் குழம்புலலாம் கொஞ்சம் இஞ்சி பூண்டெல்லாம் ஆட் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் போகிறப்பையும் சரி, நான் வந்து கேட்பேன் உங்களுக்கு என்ன சமையல் வேணுட்டு. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்காது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வந்து சொல்லுவாங்க. அதனால் வந்து எப்படி வாரத்தில் நம்ம 2 நாள் சாம்பார் வச்சு தான் ஆகும். மற்ற நாளில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் வந்து சமைச்சு தருவேன். பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி எல்லாமே வந்து நல்லா வந்துருந்துச்சு. பருப்பாயாசம் வந்து செஞ்சு பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. பாப்பாவோட ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு என்னமோ தான் செஞ்சு 7-8 வருஷமாக வெறும் சேமியா பாயாசத்துலேயே வந்து ஓட்டியாச்சு. அதனால பருப்பாயாசம் வந்து செஞ்சேன். இது கூட வந்து எனக்கு கொஞ்சம் பால் வந்து ஊற்றினோம்னா பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிரும். லஞ்ச் எல்லாம் வந்து ரெடி ஆயிருச்சு. இலை வந்து அவங்க அப்பாட்ட வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து
ஆளு பார்த்தீங்களா, டிடிஎஃப்னு எழுதி வச்சிருக்கான். அது என்ன இதுல தெரியுமா?
பைத்தியக்காரன், நீ என்ன பண்ணி வச்சிருக்கா?
அவதான்.
சமையல் முடிக்கிறதுக்கு ஒரு மணி நேரக்கிட்ட ஆயிருச்சு. சமையல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வந்துட்டு மிஷினில் துணியை வந்து போட்டு விட்டாச்சு. எப்போவுமே சண்டே ஆனால் நாங்கள் வந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலையும் செய்ய மாட்டோம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சாயங்காலம் தான் வந்து பார்ப்போம். அதனால் காலையிலே வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னோடய வேலையெல்லாம் வந்து முடிச்சு வச்சுக்குவேன். எனக்கெல்லாம் முதல்லலாம் வந்து நான் எதையுமே வந்து மனசில் போட்டு யோசிச்சுக்கிட்டு அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்க மாட்டேன். இந்த டிப்ரெஷன் அப்படிங்கிற வார்த்தையே எனக்கு என்னன்னு தெரியாது. இப்போ வந்து டெய்லி டெய்லி டிப்ரெஷனுங்கிற மாதிரி வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஆளாயிட்டேன். இப்போ இருக்கிற காலகட்டத்திலலாம் 2 பேர் வேலைக்கு போனால் தான் வந்து வீட்டு சூழ்நிலையை வந்து சமாளிக்க முடியும். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியே வேலைக்கு போயிட்டு இப்போது வேலைக்கு போயிட்டு அப்போ வந்து ஃபுல்லாக மில்லு வேலை தானே. ஒரு 4-5 வருஷமாக வேலை பார்த்து வேலை பார்த்து உடம்புல இருந்த சத்து எல்லாம் போயிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று வலி வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து நல்லா இருந்தால் என்றைக்கா இருந்தாலும் வந்து வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கலான்னு வைங்க. சும்மா வந்து ஒவ்வொரு வலியும் வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாதுல்ல. கொஞ்ச நாள் வந்து கை வலிக்குதுமே, கொஞ்ச நாள் இடுப்பு வலிக்குதுமே, கொஞ்ச நாள் கால் வலிக்குதுமே, அப்படியே வந்துட்டு ரொம்ப எனக்கே வந்து என்னடா நம்மளுக்கு இப்படி ஆகிப்போச்சு. நான் வந்து நிறைய பழைய வீடியோஸ்லாம் வந்து பாத்தீங்களா, மில்லுக்கு போகிறப்ப கூட நான் வந்து ஃபுல்லாக ஆக்டிவாக நல்லா வீடியோ போட்டுட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக வந்துருப்பேன். எப்படியோ கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை வந்து கொடுத்தாலே வந்து போதும். நல்லா நம்ம வந்து வேலை செய்யலாம், வீட்டு வேலை செய்யலாம், என்னைக்கா இருந்தாலும் காசு சம்பாதிச்சுக்கலாம்ல. உடம்பு தான் வந்து முதல்ல வந்து முக்கியமாக நல்லா இருக்கணும். அதனால அப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்குலாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கே வந்து புத்தி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இந்த சாப்பிடாம சாப்பிடாம ஓடி போயிட்டு என்னத்தை போய் சம்பாதிச்சு என்னத்தை பண்ண போகிறோம், நம்ம வந்து உடம்பு நல்லா பார்த்துக்கிட்டா தானே நல்லா வேலை பார்க்க முடியும் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ எதாக இருந்தாலும் வந்து நான் வந்து சாப்பிட்டுக்குவேன். நமக்கு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து வேறு மாதிரி இருக்கும், கல்யாணத்துக்கு அப்புறம் வேறு மாதிரி இருக்கும். இப்போ வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் அப்படி வந்து எதுவுமே வந்து கிடையாது. நமக்கு வந்து அப்போ நல்ல குடும்பம், நல்ல குழந்தைங்க இருக்காங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் போதுமா, நம்ம எல்லாரையுமே நல்லா பார்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி எனக்கு அது ஒரு மாதமாக வந்து எனக்கு ரொம்ப பயங்கர டிப்ரெஷன் உடம்புலையும் மனசுலேயும் சரி. இப்போ வந்து கொஞ்சமாக அதுலேருந்து வந்து மீண்டு வந்துட்டுருக்கு. உடம்புக்கும் கொஞ்சம் இப்போ ஓரளவு ஓகே தான். அதனால் நம்ம வீட்டில் வந்து இந்த சும்மா ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டு ஃபோனே வந்து பார்த்து பார்த்து நான் வந்து மோட்டிவேஷ்னல் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் போனோம்னா அதுலேருந்து நமக்கு ஏகப்பட்ட டென்ஷன் வந்து ஆகுது. அதனால என்ன பண்ணிட்டேன்னா இன்ஸ்டா, ஃபேஸ்புக் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன். டெலீட் பண்ணிவிட்டு இப்போ தான் கொஞ்சம் வந்து எனக்கு வந்து அமைதியாக இருக்குது. ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்டுக்கு வரோமா கொஞ்சம் நேரம் வந்து வீடியோஸ் வந்து யூடியூப்பில் வந்து பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு நல்லா தூங்குறேன், நல்லா வந்து சாப்பிட்றேன். இப்போ வந்து எனக்கு வந்து ஓகே தான். இனிமேல் வந்து நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து போடுவோம். பழைய மாதிரி வந்து வருவோம். ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கொஞ்சம் சந்தைக்கெல்லாம் போக வேண்டியது இருந்துச்சு. போயிட்டு கிஷோரோட பேக், இவங்களுக்கு வந்து நம்ம பேக்கு பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. இவங்களுக்கு மாட்டி கொடுக்குறதே பெரிய வேலையாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஜிப்பெல்லாம் வந்து மாட்டி கொடுத்துட்டு இந்த புதுசாக வந்து இந்த டப்பாலாம் வந்து வாங்கியிருந்தேன்னா, நம்ம புது டப்பா வாங்கினாலே அதுக்கு வந்து பொருள்லாம் எடுத்து வைக்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து எப்படியும் ஒரு மாதத்துக்கு தான் நல்லா வந்து அடுக்கி வச்ச மாதிரி இருக்கும். தீர தீர வந்துட்டு நான் வந்து எப்போவுமே வந்துட்டு இப்போவும் ஒரு சிலர்லாம் வந்து எப்படின்னா ஒரு டப்பா தீர்ந்து போச்சுன்னா அதை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க. நான் வந்து அப்படி கிடையாது. எல்லாத்தையும் அள்ளி போட்டு மொத்தமாக கழுவி மொத்தமாக க்ளீன் பண்ணி அடுக்கிறது தான் எனக்கு என்னமோ வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி தான் பண்ணுவேன். நான் வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சிட்டேன்னா என் பையன் வந்து எனக்கு எல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தான். நைட்டு சமைக்கிறதுக்கு பெருசாக ஒரு வேலையும் இல்லை. ஏன்னா நம்ம தான் மத்தியானம் வச்ச பிரியாணியே வந்து மீதி இருக்குதா, அதனால் இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்து நான் வந்து எப்போவுமே வந்து நமக்கு மாத சம்பளம் தானே, மாத சம்பளம் வரும்போது ஒரு 2000 ரூபாய்க்கு பொருள் வாங்கி வச்சுக்குவேன். அதுக்கப்புறமா தீர்ந்து போச்சுன்னா வந்து இந்த சண்டே நான்வெஜ் எடுக்க போவாங்கள்ல, அந்த டைமில் வந்து எனக்கு ஏதாவது ஒரு பொருள் தேவை அப்படின்றப்ப வந்து நான் லிஸ்ட்டு வந்து எழுதி கொடுத்து விட்டேன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிறது தான். இந்த மாதிரி வந்து வார வாரம் வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து தேவைப்படும் போது வந்து வாங்கி வச்சுக்குவேன். ஆனால் மாதத்துக்கு ஒருக்கா வந்து மளிகை பொருள் வந்து வாங்கி வச்சுருவேன். இப்படி எல்லாம் வந்து போட்டு வச்சு பார்க்கும்போது வந்து நமக்கு கிச்சன் வந்து அழகாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு டப்பாவும் பொருள் குறைய குறைய வாங்கி கொட்டி வச்சுட்டாலே நமக்கு எந்த தொல்லையும் இல்லை. நான் வந்து நல்லா காலி ஆனதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்காரங்க எப்போவுமே சொல்லுவாங்க, ஏன் எல்லாத்தையும் தொடச்சி தொடச்சி வைக்கன்ட்டு. அது என்னமோ தெரில, எனக்கு வந்து அந்த பழக்கம் மட்டும் மாறவே மாட்டேன். பிள்ளைங்களுக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு இதோட நம்ம இந்த விலாகை முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.